கரூரில் தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கரூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் மணிகண்டன் போராட்ட பேருரை தொடங்கி வைத்தார். மேலும் தமிழ்நாடு தொடக்க கல்வித்துறையை கண்டித்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தொடக்க கல்வித்துறையில் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் உள்ள நிலையில் தொடக்க கல்வித்துறையில் உள்ள பதவி உயர்வு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் நடைபெற்று வரும் நிலையில் பதவி உயர்வு அளிக்க இயலாத நிலையிலும் உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் வழக்கு இறுதி தீர்ப்பு வரை பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்துவதை நிறுத்தாமல் நடத்த துடிக்கும் தொடக்க கல்வித்துறையை கண்டித்து அறிவிக்கப்பட்ட பொது மாறுதல் கலந்தாய்வு அட்டவணையை மாற்றி அமைத்து ஒன்றிய அளவில் மட்டும் கலந்தாய்வு நடத்திட வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பொங்கி எழுந்து போராடி
பொங்கி எழுந்து போராடி
உயிர் நீத்த தியாகிகளே,
உயிர் நீத்த தியாகிகளே,
தியாகிகளே தோழர்களே,
தியாகிகளே தோழர்களே,
வீர வணக்கம், வீர வணக்கம். பறிக்கின்ற அரசாணை, மாநில முன்னுரிமை கோருகின்ற
பறிக்கின்ற அரசாணை, மாநில முன்னுரிமை ரத்து செய், ரத்து செய்.
வெல்லட்டும் சிறக்கட்டும், நியாயமான கோரிக்கைக்கான
வெல்லட்டும் சிறக்கட்டும். நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி வலியுறுத்தி நடைபெறுகின்ற போராட்டம், மாநிலம் கோரிக்கை முழக்க போராட்டம்.
வலியுறுத்தி வலியுறுத்தி நடைபெறுகின்ற போராட்டம், மாநிலம் தழுவிய போராட்டம், கோரிக்கை முழக்க போராட்டம், வெல்லட்டும் சிறக்கட்டும்.